ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய new new year celebration and Friday அன்னைக்கு நான் குலதெய்வ பூஜை பண்ணியிருந்தேன். அதை எப்படி பண்ணுறதுன்றதையும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ இயர் அன்னைக்கு நான் வந்து இந்த மாதிரி துணி எடுத்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன்ட்டு ஷார்ட்ஸ்லலாம் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே ஆசை, க பச்சை கலரு க்ரீனு கிளி பச்சை கலரு சாரீக்கு பிங்க் கலர் பார்டர் வச்சு போடணும் அப்படின்னு சொல்லி, அது அந்த கலர் காம்பினேஷன் வந்து இந்த ட்ரெஸ்ஸில் அமைஞ்சது. எனக்கு ரொம்பவே ஹாப்பி. இன்றைக்கி வந்து நியூ இயர் அன்னைக்கு நைட்டு வந்து முன்னாடி நாள் நைட் வந்து கோலம் போட்டுட்ருக்கும் போதே சூப்பராக பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அப்போ எப்படி தெரியும்னா, நல்லா பட்டாசு எல்லாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு, அதுக்கு தான் எல்லோரும் பட்டாசு வெடிச்சிட்ருக்காங்கன்னு நினச்சேன். நல்லா சூப்பராக ரங்கோலி எல்லாம் போட்டுட்ருந்தேன். எழுந்திருக்கணும் இல்லையா, டுவெல் ஓ கிளாக் வரலும் முழிச்சிட்ருக்கிறத சூப்பராக ரங்கோலி போட்டுகிட்டே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பக்கத்தில் எல்லாருமே ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே ரங்கோலி தான் போட்டுட்ருந்தாங்க. எல்லா கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. அன்றைக்கி மார்னிங் எழுந்ததே எயிட் தேர்ட்டி ஆகிடுச்சு. லேட்டாக படுத்ததுனால லேட்டாக எழுந்திருந்தோம். அதுவும் அம்மா ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாததுக்கு எழுப்புனாங்க எயிட் ஓ கிளாக்குக்கு. அப்போ தான் எழுந்தேனே, எயிட் தேர்ட்டி ஆகிட்டு இருந்தது ஆல்மோஸ்ட். எழுந்து சீக்கிரம் சீக்கிரம் ரெடி ஆகி டென் தேர்ட்டிக்கெல்லாம் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. வீட்டில் இருக்க எல்லா ஒர்க்குமே நைட்டே முடிச்சிருந்தனால ஈஸியாக இருந்தது. எழுந்து குளித்து வீடு ஒண்டியை தொடச்சிட்டு பூஜை பண்ணிவிட்டு டேரெக்டாக கோவிலுக்கு போயாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு புதுசாக ஒரு கோவிலுக்கு போகலான்னு சொல்லி ஹஸ்பண்ட் கூப்பிட்டுட்டு போயிருந்தாங்க. என் நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம், எனக்கு இந்த கோவில் இங்கே இருக்குன்னே தெரியாது. ஹஸ்பண்டுக்கு ஆல்ரெடி தெரியும், சரின்ட்டு கூப்பிட்டுட்டு போயிருந்தாங்க. பெருமாள் கோவில் தான், அங்கே ராகவேந்திரா சுவாமியும் இருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்லா பெரிய கோவில். உள்ளே வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ அலௌட் இல்லை, அதனால் வெளியே வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். பெருமாள் கோவிலில் சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு இந்த வருஷத்தை சூப்பராக புதுசாக பிரிஸ்காக ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நல்லா நிறைய அச்சீவ் பண்ணோம் இந்த வருஷத்தில். எல்லா ஹாப்பினஸ்ஸுமே கிடைக்கணும் எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இந்த வருஷத்தை புதுசாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால வந்து டேரெக்டாக லஞ்சே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு தான் நல்லா சூப்பராக சிக்கன் கிரேவியும் சிக்கன் கார்லிக் கெபாபும் செஞ்சுருந்தேன். அன்றைக்கி எல்லாமே ஃபாஸ்ட்டாக செஞ்சுருந்ததுனால வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல. ரெசிபிஸ் வந்து நெக்ஸ்ட் டைம் எல்லாத்தையும் எடுத்து போடுறேன். சூப்பராக வந்தது சிக்கன் கார்லிக் கெபாப்பு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். இது வந்து நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருந்தது. கலருமே சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹஸ்பண்டுமே சூப்பராக டேஸ்டியாக இருக்குது, இந்த மாதிரி செய் நெக்ஸ்ட் டைம் செய்யும் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு வாட்டி செய்கிற டேஸ்ட்டு அடுத்த வாட்டி நம்மளுக்கு எங்கே வருது, ஏதாவது ஒரு சொதப்பிடுவோம், இல்லைனா டேஸ்ட் மாறிடும். எல்லாமே நல்லா தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் ஒரு வாட்டியை விட நெக்ஸ்ட் டைம் வந்து ப வேறு மாதிரி இருக்கும். நம்ம ஒரே மாதிரி அளவாக வச்சு போட முடியாது இல்லையா, அதனால தான் டேஸ்ட் எல்லாமே மாறிடுது.
எங்களுக்கு நியூ இயர் வந்து ஸ்மூத்தா தான் போச்சு. எப்படி நம்ம சண்டேஸ்லலாம் செல் வீட்ல இருப்போமோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி, அந்த மாரி தான் எங்களுக்கு இருந்தது. உங்களுக்கெல்லாம் நியூ இயர் எப்படி போச்சுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எக்ஸ்ட்ரா கோவிலுக்கு போய் வந்து புது ட்ரெஸ் போட்டு சிக்கன் சமைச்சு சாப்பிட்டோம். இத விட வேற எந்த டிஃப்ரெண்ட்டும் எனக்கு தெரியல. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே விஷ் பண்ணிக்கிட்டோம், அவ்வளோதான். இது வந்து ஃப்ரைடே அன்னைக்கு மார்னிங் எடுத்த விலாகு. அதையும் சேர்த்து தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு தான் நான் வந்து குலதெய்வ பூஜை பண்ணியிருந்தேன். அதுதான் இன்னைக்கு முக்கியமான நியூஸே இதில. ஹைலைட்டான விஷயம்னா அந்த குலதெய்வ பூஜை தான். அதை வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதை ஃபுல்லாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல். அன்றைக்கி வந்து காலையில் ஹஸ்பண்ட் அனுப்பிட்டு நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் யோகா முடிச்சுட்டு, அதுக்கப்புறமா போய் குளிச்சுட்டு வீட்டில் இருக்க ஒர்க் எல்லாமே பார்த்துட்டு பூஜை வெசல்ஸ் எல்லாம் கழுவிட்டு தொடச்சி காய வச்சுட்டு நான் போய் தலையெல்லாம் காய வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் பூஜைக்கான ஒர்க்கையே ஸ்டார்ட் பண்ணேன். பூஜைக்கான ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும் போதே ஆல்மோஸ்ட் லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. சரி பரவாயில்ல, ராகுகாலம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணி வச்சுட்டு டுவெல் ஓ கிளாக்குக்கு மேலே தான் நான் குலதெய்வ பூஜை பண்ணியிருந்தேன். ஆல்மோஸ்ட் மத்தியானம் ஆயிடுச்சு. ஹோரை நேரத்தில் தான் பூஜை பண்ண மாதிரி இருந்தது. பரவாயில்ல, எல்லா நேரமே நம்மளுக்கு கிடைக்கிற நல்ல நேரம் தான் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணியிருந்தேன். ச அது பண்ணதுலேயும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஹஸ்பண்ட் மத்தியானம் வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து சாமி கும்பிட்ற மாதிரி சூப்பரான சுச்சுவேஷன் அமைஞ்சிடுச்சு. அன்றைக்கி வந்து எல்லா பூஜை வெசல்ஸ்லேயுமே க்ளீன் பண்ணிட்டேன். நான் நியூ இயர் அன்றைக்கி வாஷ் பண்ணல, ஏன்னா அமாவாசைக்கு வாஷ் பண்ணியிருந்தேன்றதுனால அப்படியே விளக்கு எல்லாமே ஏற்றிருந்தேன் பூ போட்டுட்டு. ஃப்ரைடே வந்து நல்லா பூஜை வெசல்ஸ் எல்லாமே கழுவி வீடு எல்லாமே தொடச்சி நீட் பண்ணி பூஜை ரூமையும் நீட் பண்ணியாச்சு. நான் வந்து போய் கொஞ்ச நேரம் தலையுமே வெளியே காய வச்சுட்டு வந்துட்டு தலையெல்லாமே உதறி கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜைக்கான ஒர்க் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆஸ் யூஷுவல் நான் எப்படி மஞ்சள் குங்குமம் வைப்போமோ அதுக்கு தான் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா கொஞ்சம் மஞ்சள் அதிகமாகவே எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி நிறைய எல்லாத்துக்குமே வைக்கணும் வாசலுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணியிருந்தேன் நானே. எனக்கு ரொம்பவே ஹாப்பி அந்த ஸ்டாண்டை வந்து நானே ரெடி பண்ணதில். அந்த ஸ்டாண்டுக்காக நிறைய மஞ்சள் எல்லாம் வேணும்னு சொல்லி மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு ஒரு கிண்ணம் நிறைய குழச்சி எடுத்து வச்சுக்க வச்சுட்டேன். அப்புறம் மஞ்சளெல்லாம் காலியாக இருந்தால் அதெல்லாம் ரீஃபில் பண்ணியாச்சு கையோடவே. இன்றைக்கி வந்து ஸ்மூத்தாக நிதானமாக தான் பூஜை பண்ணியிருந்தேன். எப்படியோ லேட் ஆகிடுச்சி, ஹோரை நேரத்தில் தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஃபுல்லாக ஸ்மூத்தாக பண்ணிகிட்ருந்தேன். எனக்கு வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே பூஜை வெசல்ஸ் எல்லாம் கழுவி வச்சுட்டா தான் அன்றைக்கி பூஜை பண்ணும்போது ரொம்பவே ப்ளசண்ட்டாக பூஜை பண்ணி நிதானமாக பூஜை பண்ணுற மாதிரி இருக்குது. அன்றைக்கே கழுவி அன்றைக்கே பண்ணும்போது ரொம்பவே ஹரிபரியாக தோணுது. இருந்தாலும் பரவாயில்லன்னு இன்றைக்கி ஸ்லோவாக தான் செஞ்சிட்ருந்தேனே.
பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம்லேருந்து முன்னாடியே பிளான் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எப்பயுமே கழுவிடுவேன். இன்றைக்கி தேர்ஸ்டே எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால நான் எதையுமே பண்ணலை, அப்படியே விட்டுட்டேன். ஃப்ரைடே மார்னிங் தான் பண்ணுற மாதிரி இருந்தது எனக்கு. ஏன்னா நான் கலசமும் சேஞ்ச் பண்ணணும், எல்லாமே சேஞ்ச் பண்ணுறதுனால எனக்கு அதிகமாக வேலை இருந்தது. ஏன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் குலதெய்வ பூஜைக்குமே எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டேன். அதனால தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு குக்கிங் வேலையை விட பூஜை வேலை தான் அதிகமாக இருந்தது. ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் பூஜை பண்ணுற வேலையிலே எனக்கு போயிடுச்சு. பரவாயில்ல, இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும் எப்படியும் அப்படின்னு சொல்லி நான் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தேன். எனக்கு வந்து குலதெய்வ பூஜை பண்ணணும்னு எப்படி வந்து மைண்டில் தோணுச்சுன்னா, என்னுடைய ஹஸ்பண்டோட தாத்தா பாட்டி வந்து ஊரில் தமிழ்நாட்டில், நாங்கள் வந்து இப்போ பெங்களூரில் இருக்கோம் இல்லையா, அவங்க தமிழ்நாட்டில் இருக்கும்போது அவங்களுடைய கொல்லியில் தான் வச்சு பூஜை பண்ணிகிட்ருந்தாங்க. அந்த கொல்லி வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால அந்த இடம் விற்க விற்றுட்டாங்க. அதனால் அந்த கிணத்துக்கடியிலேயே அவங்க வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்ததுனால இப்போ நாங்கள் வந்து எங்கே கும்பிட்றதுன்னு தெரியாமல் இங்கே இருக்கிற கோவிலில் தான் வச்சு குலதெய்வம் பொங்கல் எல்லாம் பண்ணிகிட்ருந்தோம். எனக்கு வந்து அதனால் ஒரு ஃபீலு, நம்மளுக்குன்னு குலதெய்வ பூஜை பண்ணுறதுக்குன்னு செப்ரேட்டாக இடம் இல்லையே. ஏன்னா அப்பா வீட்டில் வந்து அவங்களுடைய ஊர்லேயே வந்து எல்லா அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு கோவில் கட்டி பூஜை பண்ணி அதே மாதிரி தான் எங்களுக்கு பழக்கமே. ஏன்னா எல்லாருமே சூப்பராக போய் ஒன்றா பொங்கல் எல்லாம் வச்சு எல்லா ஒரு ஃபங்க்ஷனுமே குலதெய்வ கோவிலில் பண்ணது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இங்கே வந்து எனக்கு வந்து அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அதனால் ஹஸ்பண்டுக்குமே கொஞ்சம் இதுதான் மைண்ட் செட்டில், ஐயோ குலதெய்வ கோவில் நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி தான். அதனால தான் இன்றைக்கி நான் ரொம்ப நாளாகவே எனக்கு குலதெய்வ பூஜை பண்ணணுன்ற ரொம்ப ஆசை. ஆனாலுமே நான் போகி அன்னைக்கு இல்லை ஆடி மாதத்துல ஒரு நாள் இங்கே பக்கத்தில் இருக்கிற கோவிலில் பொங்கல் வச்சு எல்லாமே பண்ணுவேன். ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு கோவில் இல்லையே அப்படின்ற மன வருத்தம் என் மனசுக்குள்ளே ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டே இருக்குது. இந்த ஸ்டாண்டு தான் நான் வந்து புதுசாக பண்ணியிருந்தது. இந்த பலகை வந்து வீட்டிலே இருந்தது. அப்புறமா அதுக்கு வச்சுருந்த கால் வந்து வேறு ஸ்டாண்டோட இது, அதெல்லாம் அவுத்து போட்டு ரொம்ப நாளாகவே மேலே போட்டு வச்சுருந்தேன். அதை எடுத்து வச்சு தான் ஸ்டாண்ட் பண்ணேன். நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். வேணாம், ரொம்பவே ரேட்டாக இருக்குது. அப்புறமா எனக்கு வந்து அது ரொம்ப பெருசாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இல்லை, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளே வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டே இருந்தேன். காலையிலேருந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சு பண்ணியாச்சு. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. நான் வந்து இந்த சின்ன சின்ன சிலைகள், சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாமே எனக்கு கீழேயே வச்சு எனக்கு கொஞ்சம் மெஸ்ஸியாக இருந்த மாதிரி ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏதாச்சும் ஒரு ஸ்டாண்ட் வாங்கி அது மேலே வச்சிடலாம், ஸ்பேஸ் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி வந்து அது அமைஞ்சிடுச்சு. சூப்பராக வந்து செட் பண்ணியாச்சு. ஃபுல்லாக செட் பண்ணி பூவெல்லாம் வச்சிட்டதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவுட்லுக்கு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. குட்டி குட்டி சிலையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒரு பக்கம்லாம் குட்டி குட்டி ஃபோட்டோஸு, ஒரு பக்கம் ஃபுல்லாக குட்டி குட்டி சிலை எல்லாம் வச்சுருந்தேன் இல்லையா, சாய்பாபா சிலை, அப்புறமா குபேரர் சிலை இதெல்லாமே வச்சுருந்தேன். இதுதான் குலதெய்வம் பூஜை பண்ணுறதுக்கான மெயின் ஒன்று. இந்த மாதிரி ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. சின்னதாகவோ இல்லை வந்து பெருசாகவோ எடுத்துக்கலாம். மண் சொம்பு இல்லைன்னா இந்த மாதிரி வெண்கல சொம்பு ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு, ஆனால் ஸ்டீல்லலாம் எடுக்கக்கூடாது. இந்த இந்த ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் வந்து முக்கால்வாசி பச்சரிசி நிரப்பிக்கணும். பச்சரிசி நிரப்பிக்கிட்டு அந்த சொம்பில் வந்து நல்லா மங்கள பொருட்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஏலக்காய், அப்புறமா கிராம்பு, ஒரு ரூபா காயின்னு எல்லாமே சேர்த்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா விளக்கேத்தி நல்லா மனமுருக நீ வந்து எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நான் நல்லா சாமி கும்பிட்டுக்கிட்டேன். நான் வந்து அந்த சொம்பில் நாமம் போட்டிருக்கேன். எங்கள் வழக்கப்படி நான் நாமம் தான் போடணும். அதனால நாமம் போட்டிருக்கேன். உங்கள் உங்கள் வீட்டில் என்ன பழக்கமோ அதை போட்டுக்குங்க. இல்லை வெறும் மஞ்சள் குங்குமம் கூட வச்சுக்கலாம். ஃபுல்லாக ஒன்றும் தப்பு கிடையாது. மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி எது வேணால் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே அந்த சொம்பு இருக்கு இல்லையா, அது கீழே வந்து ஒரு பிளேட் வச்சுக்கலாம். இல்லைனா ஏதாச்சும் ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கலாம். எனக்கு வந்து ஸ்டாண்ட் இருந்தது, அதனால் அந்த ஸ்டாண்டையே வச்சு அதுக்கு மேலே ஒரு சின்னதாக பிளேட்டு, வெங்க ஏதாச்சும் ஒரு வெண்கல பிளேட்டு தான் மூடி இருக்கணும் பித்தளையில். எனக்கு அது இல்லை, அதனால் குட்டி தான் ஒரு பிளேட் இருந்தது. அது வச்சு மூடிட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு அதை சுத்தம் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி விளக்கேற்றியாச்சு. இதுக்கப்புறம் இதுதான் நம்மளுடைய குலதெய்வம், நம்ம வீட்டில் இருக்க போகிற குலதெய்வம் அப்படின்னு சொல்லி நினச்சி நீ எங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சா சாமியும் கும்பிட்டாச்சு. அதுக்கு பூவெல்லாம் வச்சு நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறமா தீப தூப ஆராதனை காமிக்க வேண்டியதான் சாமிக்கு. நல்லா மணமாக வீட்டுக்கு என்னென்ன நீங்கள் செய்யணும்னு தோன்றீங்களோ அது எல்லாமே போட்டுக்கலாம். சாம்பிராணி, கற்பூரம், இல்லை நெய் தீப ஆரத்தி எது வேணாலும் உங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வச்சு நல்லா சூப்பராக பண்ணிக்க வேண்டியது தான். நான் வந்து நல்லா சாம்பிராணி வாசனையாக இருக்கணும்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு சாம்பிராணி வீடு ஃபுல்லாக ஏற்றியாச்சு. அந்த ஸ்டாண்டு கீழே வந்து நான் எப்பயுமே வைக்கிற வெள்ளி டம்ளரில் பால் வச்சுருக்கேன் சாமிக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கலசத்தோட அரிசியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் வே சக்கரை பொங்கல் செஞ்சு நல்லா நாட்டு சக்கரை போட்டு நெய் போட்டு சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சாச்சு. ஏன்னா எல்லாமே இன்றைக்கி நல்லா ரொம்பவே பூஜை பண்ணுறோம், நல்ல பூஜையாக இருக்கணும் அமையணும்னு சொல்லி ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி தான் சக்கரை பொங்கல் செஞ்சு படைக்க போகிறேன். சக்கரை பொங்கல் ஆல்ரெடி செஞ்சுட்டேன் இந்த பூஜை வெசஸ் எல்லாமே ரெடி பண்ணும் போதே. ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை கும்பிட்டுக்கலாம். மஞ்சள் பிடிச்சி வச்சு கும்பிடலாம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து விநாயகர் சிலை இருக்குது, படம் இருக்குது, அதுக்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன விநாயகர் சிலையை ஃபஸ்ட்டு வச்சு அதுக்கு வந்து இந்த ஐந்து கரந்தனை அந்த ஸ்லோகம் சொல்லி ஃபஸ்ட்டு வச்சு கு பூ போட்டு போற்றி சொல்லியாச்சு. அப்புறமா ஓம் கம் கணபதியே நமோ நமஹ அப்படின்னு சொல்லி ஒரு பதினோரு வாட்டி சொல்லி ஃபஸ்ட்டு கணேஷாவை மு முதல் கடவுள் கணபதியை வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவுமே செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் கணபதிக்கு ஃபஸ்ட்டு பூஜையை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் என்னுடைய குலதெய்வமான முனீஸ்வர சுவாமியும் அம்மச்சார் அம்மா அவங்களையுமே கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு என்னென்னா ஹஸ்பண்ட் வீட்டு சைடுமே அப்பா வீட்டு சைடுமே ரெண்டுமே ஒரே குலதெய்வம் தான். அதனால் எந்த ஒரு மாற்றமே இல்லை. இவங்க இங்கே கும்பிட்றதுக்கும் அங்கே கும்பிட்றதுக்கும் அதனால் எல்லாமே ஒரே பழக்கன்றதுனால எனக்கு கும்பிடவே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சிலருக்கு இங்கேருந்து அங்கே மாறும்போது எல்லா பழக்கமும் கற்றுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் வந்து சிம்பிளாக தான் பூஜை பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பதினோரு வாட்டி நல்லா ஓம் முனீஸ்வர சுவாமியை போற்றிவோம் அப்படி சொல்லிட்டு அம்மாச்சார அம்மாவுக்கும் பதினோரு வாட்டி அந்த மாதிரி சொல்லிவிட்டு பூ போட்டாச்சு. அதுக்கப்புறமா போய் ஈவினிங் மேலே வீட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற கொல்லாபுரதம்மா அப்படின்ற ஒரு இவங்களும் ஒரு காளி மாதிரி ஒரு சாமி தான். கர்நாடகாவில் கொஞ்சம் பேரெல்லாம் வித்தியாசமாக தான் இருக்கும். அந்த சாமி கோவிலுக்கு போயிருந்தேன். வீட்டு முன்னாடியே இருக்குது. அன்றைக்கி சூப்பராக அலங்காரமும் பண்ணியிருந்தாங்க. நானும் போய் நல்லா போகும்போது கரண்ட் ஆஃப் ஆகிட்டு இருந்தது. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நல்லா சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துருந்து கணே கணேஷாவையும் அரச மரம் வேப்ப மரம் ரெண்டும் இருந்தது. அதையும் சுற்றிட்டு வர வழியில் நாகவத்தம்மன் கோவில் இருக்குது. அப்படின்னா நாகர் கல் இருக்குது. அதுக்குமே சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து கரண்ட் வரவே ரொம்ப லேட் ஆகிடுச்சி. நல்லா டார்ச் லைட் வச்சுட்டே தான் இன்றைக்கி சமைக்கிற மாதிரி இருந்தது. வந்து கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அதுக்கப்புறமா போய் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு பூஜை பண்ணதில் ரொம்பவே மனசு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. சூப்பராக குலதெய்வ பூஜையும் பண்ணியாச்சு. நீங்களும் நினச்சி உங்கள் குலதெய்வத்துக்காக பூஜை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி சிம்பிளாக பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா பக்தி முத்தி போன மாதிரி தெரிஞ்சிட்ருந்தேன் அன்றைக்கி. எல்லாமே நெத்தி ஃபுல்லாக பொட்டு வச்சுட்டு. எனக்கு இப்படி இருக்க தான் பிடிக்குமே. நான் வந்து எங்கேயாச்சும் கோவில் போயிட்டால் நல்லா ரெடியாக இருந்தால் கூட நான் பார்க்க மாட்டேன். எனக்கு எப்படி தோணுதோ அப்படியெல்லாம் பட்டையை இழுத்துப்பேன். பெருசாக வைக்கணும் சின்னதாக வைக்கணும் அப்படின்லாம் மைண்டில் கான்சியஸாக இருக்காது. நெத்தி ஃபுல்லாகவே வச்சுப்பேன். எனக்கு ரொம்பவே பெரிய நெத்தின்றதுனால நல்லா பெரிய பெரிய பொட்டு தான் வச்சுப்பேன். நல்லா நான் அடுத்த நாள் காலையில் வந்து என்ன சமைக்கலாம், சீக்கிரமாக எழுந்து சமைக்கணும் இல்லையா பாக்ஸுக்காக, அதனால் என்ன இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு டிஷ்ஷு ப்ரிப்பேர் பண்ணிவிடுவேன். இந்த டிஷ் தான் செய்யணுன்ட்டு இல்லை. நான் வந்து கொண்டக்கடலை, அதான் கருப்பு கொண்டக்கடலை வந்து மொ மொளை கட்டி வச்சுருந்தேன். அந்த இருந்தது. அதை வச்சு நாளைக்கு காலையில் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு கிச்சனில் இருக்க ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு வந்து பிக் பாஸ் பார்த்துட்டே துணி மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாச்சு நாங்கள். ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து துணியெல்லாம் மடித்து வைக்க ஆரம்பிச்சிருந்தேன். சாதம், ரைஸ் மதியம் வச்சு இந்த சாம்பார் இருந்தது. ரைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சிக்கன் இருந்தது, கபாப்க்கான மசாலா, அது வந்து பொரித்து கொடுத்து ரெண்டு பேருமே சாப்பிட்டாச்சு. அப்புறம் துணி மடிச்சுட்டே நல்லா வந்து சூப்பராக பிக் பாஸ் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து பிக் பாஸில் வந்து ஜாக்லின் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஜாக்லின் மாதிரி தான் சிரிக்கணும்னு நினச்சா யார் இருக்காங்க என்னன்னு பார்க்காம சத்தம் போட்டு சிரிச்சிருவேன். என்னால் சிரிப்பை வந்து அடக்கவே முடியாது. ரொம்பவே சவுண்டாக சிரிச்சிருவேன். ஒரு சில இதெல்லாமே எனக்கு ஜாக்லினை பார்க்கும்போது என்னை பார்க்குற மாதிரி இருக்குது. நான் அப்படி தான் சிரிச்சிருவேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் ஜாக்லினை. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த பூஜையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களை பலன் எல்லாமே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.